பதினைந்து நாட்களுக்கு மேலே தெளிக்கலாம். பதினைந்து நாட்களுக்கு மேலே பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளைக்கு உள்ளாக நான் தெளிக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக மீசோட்ரையான் மீசோட்ரையான் வித் அட்ராசின் அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டுமே சேர்ந்த கலவையாக ஒரே பாட்டிலில் வருது. நிறைய கம்பெனிகள் வருது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஆயிரத்தி நானூறு மில்லி இந்த மீசோட்ரையான் வித் அட்ராசின் அப்படின்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லி. முக்கியமான விஷயம் விவசாயிகள் கவனிக்க வேண்டியது, இந்த மீசோட்ரையான் களைக்கொல்லி நீங்கள் தெளிக்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து அதிகபட்சம் இருபது நாட்கள் வரை, பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாட்களுக்கு உள்ளாக மட்டுமே இந்த களைக்கொல்லி வந்து மிகச்சிறப்பாக செயல்படுது. சில பேர் வந்து இருபது நாள் தாண்டிடும், இருபது நாளுக்குள்ளே அவங்க இந்த களைக்கொல்லி அடிச்சிருக்க மாட்டாங்க. இருபது நாள் தாண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முப்பது நாள் ஆயிரும், முப்பத்தஞ்சு நாள் ஆயிரும். அப்போ வந்து அப்போ தான் இவங்க வந்து களைகள் அதிகமாக இருக்கிறதே பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நினைப்பாங்கன்னா இருபது நாளாக களைலாம் ஒன்றும் அதிகமாக தெரியல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் முப்பதாவது நாளில் களை அதிகமாக வளர்ந்துடும். இப்போ மீசோட்ரையான் அடிக்கலாமா? முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் கது களைகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த கண்டிஷனில் வந்து நம்ம வந்து மீசோட்ரையான் ஸ்ப்ரே பண்ணலாமா, இந்த களைக்கொல்லி வந்து அடிக்கலாமா அப்படிங்கிற கண்டிப்பாக அடிக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு டு இருபது நாளில் நீங்கள் வந்து களைக்கொல்லி அடிக்கும்போது தான் அந்த மீசோட்ரையான் வித் அட்ராசின் அது ரெண்டும் சேர்ந்த களையாக இருக்கக்கூடிய அந்த ஒரே பாட்டில் வந்து மிகச் சிறப்பாக கட்டுப்பாடை கொடுக்குது. முப்பது நாளைக்கு மேலே ஆகுது அல்லது களைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது முப்பது நாளைக்கு மேலே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக டெம்போ ட்ரையான் டெம்போ ட்ரையான் அப்படின்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லி வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். டெம்போ ட்ரையான் ஏக்கருக்கு நூற்றி பதினஞ்சு மில்லி, ஏக்கருக்கு நூற்றி பதினஞ்சு மில்லி டெம்போ ட்ரையான். இது கூட அட்ராசின் அரை கிலோ. ஏற்கனவே ஃபஸ்ட்டில் அடிச்சோம் பாருங்கள், அதே அட்ராசின் ஏக்கருக்கு அரை கிலோ. இந்த டெம்போ ட்ரையான் நூற்றி பதினஞ்சு மில்லி அட்ராசின் அரை கிலோ சேர்த்து நூறுலேருந்து நூற்றி இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து கோரை முதல் அனைத்து வகையான களையும் மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தும். கோரை முதல் அனைத்து வகையான களைகளை மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தும். முக்கியமான விஷயம், நீங்கள் நூறுலேருந்து நூற்றி இருபது லிட்டர் தண்ணி வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். முக்கியமான விஷயம், களைக்கொல்லியை தெளிக்கும் போது தண்ணி பாய்ச்சி மேலீரம் இருக்கும்போது, அதாவது இன்றைக்கி தண்ணி பாய்ச்சிறீங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஈரம் கரெக்டாக இருக்கும், மேலீரம் இருக்கும். நூறுலேருந்து நூற்றி இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து அதை வந்து முழுமையாக நனையும்படி, பயிர் மேலே மக்காசோளம் பயிர் மேலே பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் முழுமையாக நனையும்படி நீங்கள் வந்து களைக்கொல்லி தெளிக்கணும். அது மாதிரி வந்து பிடிச்சது மேலே, அதாவது ஏற்கனவே ஒரு தடவை அடிச்சிட்டோம் மறந்து மீந்துருச்சுன்னா நீங்கள் ரெண்டாவது தடவை பிடிக்க வேண்டிய தேவையில்லை, அப்படி பிடிக்கக்கூடாது. ஒரே தடவையாக அடிக்கணும். நல்லா யூனிஃபார்மாக முழுமையாக நனைகிற மாதிரியா நூறுலேருந்து நூற்றி இருபது லிட்டர் தண்ணி கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மாதிரி களைக்கொல்லி எங்கெங்கே பட்டிருக்கோ அங்கே வரைக்கும் எல்லாமே நல்லாவே கோரை வரைக்கும், கோரை களைகள் வரைக்கும் எல்லாமே காஞ்சிரும். கொடி களைகள், கோரை களைகள், பூண்டு களைகள், புல்லு வகை களைகள், அனைத்து வகையான களைகளுமே காஞ்சிரும். ஆனால் நீங்கள் அடிக்கும்போது முக்கியமான விஷயம், எங்கேயாவது படாமல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக களைகள் இருக்கும். நீங்கள் களைக்கொல்லி அடிக்கும்போது அந்த இடத்துல எங்கேயாவது படாமல் நனையாமல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல களைகள் அப்படியே தான் இருக்கும். அதனால் முழுமையாக நனையும்படி பார்த்து நம்ம அடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் மக்காசோளத்தில் இதை வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து இந்த இரண்டு களைக்கொல்லிகள். ஏன்னா நிறைய விவசாயிகளுக்கு வந்து இந்த களைக்கொல்லி அடிக்கலாம்.